Welcome to user family. Morning வந்து பாப்பாவுக்கு, குட்டி பையனுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி முஸ்லி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். கெலாக்ஸு இது கொடுத்துட்டு நான் வந்து பாயில் பண்ணி வந்து சன்னா கொடுத்துருக்கேன் குட்டி பையனுக்கு. ரியாக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியலும் பீன்ஸ் சாம்பாரும் தான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சுண்டல் வந்து அவிச்சு கொடுத்துருக்கேன். ஹாட் வாட்டர் தான் கொடுப்பேன் நான் எப்போவுமே பாப்பாவுக்கு. ஏன்னா டாக்டர் வந்து இதுதான் கொடுக்க சொல்லியிருக்காங்க, காரம் கம்மியாக இருக்கிற ஃபுட்ஸ் எல்லாம் வந்து கொடுங்க அப்படின்ட்டு. பால் ஒரு பக்கம் காய்ச்சி வச்சுருக்கேன், யாருக்குன்னா வேணும்னா கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டே இருக்குது. மார்னிங்கில் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. ஒரு பதினோரு மணிக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து இளநீர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு கட்டப்பையில். அது வந்து ஒரு ப லெவன் தேர்ட்டிக்காக கொடுக்கலாம் அப்படின்ட்டு. மீன்வெயில் பார்த்தீங்கன்னா ரித்வின் வந்து குளிக்க வச்சுட்டு அவருக்கு வந்து இப்போ வந்து சாப்பாடு கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து காலையில் வந்து கெலாக்ஸ் சாப்பிட்டாச்சு. ஒரு டென் தேர்ட்டிக்காக இப்போ நான் ஊட்டிகிட்டு இருக்கேன். ஊட்டிட்டு நானும் போய் குளிச்சுட்டு தான் நான் அவனுக்கு தூங்க வைக்கணும். நேற்று வந்து hospital போயிருப்பேன். அப்போ வந்து இந்த பவுடர் கொடுத்துருந்தாங்க. இது பேர் என்னன்னு தெரியல. இது கொடுத்துட்டு தண்ணியில் குடிக்க சொல்லுங்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து அப்புறமா கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ வந்து அவனுக்கு எப்போவுமே பீட்ரூட்டில் சாப்பிட மாட்டார் ரித்வின் பிறந்ததுலேருந்து. இப்போ தனியாக கொடுத்தா சாப்பிட்றாரு. இதுதான் ஃபஸ்ட்டு வேணும்ன்ட்டு அடம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் வந்து நேற்று ஈவினிங் வந்து hospital போயிட்டு என்னென்ன நடந்துச்சு, பாப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வீடியோ வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். டீட்டெயிலாக பாருங்கள்.
ஹலோ, வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து காரம் இல்லாமல் கொடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டர். அதனால் வந்து காரம் இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியாவே இல்லை. அதுக்குன்னு சுத்தமாக சப்புன்னு கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டா. ஆல்ரெடி அவள் சாப்பிட்றதே இல்லை. எப்படி பண்ணுறது? அப்புறம் வெஜிடபிள் சாம்பாராவது வைக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் பீன்ஸ் சாம்பார் வச்சுட்டு பீட்ரூட் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து துருவி கொடுத்தாங்க. அதை வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். எதனாவது மிக்ஸ் பண்ணியாவது கொஞ்சமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்ட்டு. இளநீர் வந்து கொடுக்கணும். டைம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி மேலே கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நேற்று வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு த்ரீ டேஸாகவே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஒரு டபுள் மைண்டடாகவே இருக்குது. பெரியவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க இது அம்மா தான் அப்படின்ட்டு. இருந்தாலுமே ஒரு டபுள் மைண்டடாக மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஓகே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானும் விட்டுட்டேன். நேற்று திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஒரு த்ரீ தேர்ட்டிக்காக இருக்கும். இங்கே பக்கத்தில் ஜிஹெச் இருக்கும். அங்கே போய் எதுக்கோ டாக்டர்கிட்ட வந்து செக் பண்ணிட்டு வாங்க பாப்பா கூட்டுட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவரும் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு கூட்டுன்னு போனாங்க. அங்கே போயிட்டு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. என்ன ஒரு ஃபோன் காலுமே இல்லை. நான் வேணால் குட்டி பையனை பார்த்துட்டு இருந்தேன். ரியாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. என்னாச்சுன்னு தெரியல சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி கால் பண்ணிகிட்டே இருக்கேன். கட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கையிலேருந்து நிறைய ப்ளட் எடுத்திருக்காங்க. நானும் ஃபோன் உடனே பண்ணி என்னாச்சு, ஏன் ப்ளட் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறமா நாக்கில் இருந்துமே டெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்துட்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்குறேன். இந்த மாதிரி வந்து எல்லா நர்ஸ்லேருந்து எல்லாருமே இது அம்மா தான் சொல் சொல்கிறாங்க, இது ஒன்றும் பயப்பட வேணாம், கண்டிப்பாக வந்து காரெல்லாம் கம்மியாக தான் கொடுக்கணும், பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு கன்ஃபார்மே ஆச்சு, மைண்டே ஃப்ரீ ஆச்சு, ஓகே இது அம்மா தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா குழந்தைங்க வீட்டில் வந்து குழந்தைங்க கூட சிஸ்டர்ஸு பிரதர் யாருனா இருந்தீங்கன்னா தள்ளி படுங்க, அவங்கக்கிட்ட போகாதீங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு சரியாக சொல்ல இன்னொரு குழந்தைக்கு வந்துடும், கம்பல்சரி ஸ்ப்ரெட் ஆகும், இவங்களுக்கு கம்மியாகுதுன்னா இவங்களுக்கு இன்னொருத்தருக்கு யாருக்குன்னா ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் முடிஞ்ச அளவு நாங்களும் வெளியே தான் பா தனியாக தான் இவர் தான் கூட படுத்துக்கிறாரு கீழே. பா தம்பி தான் வந்து என்ன பண்ணுறான்னா, தெரியுது அவனுக்கு நல்லாவே இந்த ஏஜில் வந்து அவனுக்கு புரியுது இந்த மாதிரி அக்காவுக்கு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்ட்டு. கிட்ட வேணும்னே போய் நான் அக்காவை தொட போகிறேன் பாப்பாவை தொட போகிறேன்னு தொட்டு எங்களை பார்க்குறான். இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கான். என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லை. அதனால் அவரை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் குட்டி பொண்ணுக்கோட சரியாயிடணும் நாங்கள் வேண்டிக்கிறோம். சாட்டர்டே மண்டே நீ டியூஸ்டே இன்னையோட த்ரீ டேஸ் அம்மாவா sorry Saturday Saturday Sunday Monday Tuesday four day ஆகுது இன்னையோட. சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகிடணும். ஸ்கூல் போகணும் மம்மி, எனக்கு சீக்கிரம் சரியாயிடணும், ஸ்கூல் போனால் தான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க ஃப்ரைடே லாஸ்ட் ஃப்ரைடே தான் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராமில் வந்து அதாவது ஆனுவல் டே கலந்துப்பாங்களே கிட்ஸ் எல்லாம், அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பே பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஆடினாங்க அன்றைக்கி ஃப்ரைடே, அவ்வளோதான். சாட்டர்டே லீவா, அதுலேருந்து இப்போ வரைக்கும் போகலங்க. அவளுக்கு அதுவே கவலையாக இருக்குது. சீக்கிரமாக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடணுன்னு. சரி, உங்கள் கூட இதை சொல்லவே இல்லையே நான், இது கன்ஃபார்மாக இல்லையான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சரி, டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன். இந்த கிளிப்பிங்லாம் நான் ஆட் பண்ணல, ஏன்னா பர்சனல் இது குழந்தைங்க காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுனால தான் அந்த அந்த கிளிப்பிங் கூட நான் ஆட் பண்ணலை. ஏன்னா வந்து அது பார்க்க எனக்கே கவலையாக இருந்துச்சு. அவ்வளோ ப்ளட்டு எடுத்திருக்காங்க, சாப்பிடவே மாட்றா. நான் எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி கொடுக்குறேன். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அவளுக்கு இளநீர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இவர் வந்து சரி ஆஃபீஸ் போயிருக்காங்க, லஞ்சுக்கு வர சொல்ல ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆஸ் யூஷுவல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டேன். அம்மா ஃபோன் பண்ணால் வீடெல்லாம் அடிக்கடி துடைக்கக்கூடாதான் இந்த மாதிரி பெரியவங்க சொல்கிறாங்க, அது உண்மையாக பொய்யா தெரில ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அம்மா இறங்குற வரைக்கும் வந்து நீங்கள் வந்து சும்மா சும்மா வழுக்கு ஏற்றிக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஃப்ரீயாக விடணும் அப்படின்னு இருக்காங்க. இருந்தாலுமே நீங்கள் நான் வீடு தொடச்சிட்டேன். நாளையிலேருந்து பார்க்கலாம் கம்மியாகுதா இல்லையான்ட்டு. அது அதுக்கப்புறம் மெயினாக வந்து டாக்டர் வந்து ஒரு த்ரீ டேப்லெட் கொடுத்துருக்காங்க. காலையில், நைட்டு, மதியம் ஒரு டேப்லெட், ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எனக்கு மைல்டாக வந்து நேற்று நைட்டு தான் கொடுத்தேன். ஏன்னா நேற்று ஈவினிங் தானே போனாங்க, ஃபைவ் தேர்ட்டி மேலே ஆகிடுச்சி ரிட்டன் வரத்துக்கு. ஒரு நாலஞ்சு டெஸ்ட் எடுத்திருக்காங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எடுத்திருக்காங்க. அப்புறமா பாப்பா அந்த குழந்தை பிறந்தோடனே கார்டு போடுவாங்கள்ல, அந்த கார்டில் வந்து இன்ஜெக்ஷன்லாம் கரெக்டாக அந்த அந்த ஏஜில் போட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் இங்கேருந்து வீட்டிலேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன் இவருக்கு. அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு ஃபைவ் தேர்ட்டி மேலே ஆகிடுச்சின்னா என்னடா அது ஒரு ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஆச்சுன்னு கேட்டுன்னு வரத்துக்கு ஜிஹெச்சில் இவ்வளோ டைம் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் கிளியராக சூப்பராக பார்த்துருக்காங்க. நாங்களாம் இப் இந்த ப்ரைவேட்டுன்றதே நாங்கள் இப்போலாம் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக போகிறதில்ல. மோஸ்ட்லி வந்து நம்ம நியூட்ரிஷனில் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் விசிட்டிங் இல்லாமல் தான் இருக்கிறோம். இந்த கோல்டு ஃபீவர் வந்து பார்ப்பாங்க, இந்த அடம் பண்ணி சாப்பிட்டு அவங்களா வர வைக்கிறது தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது இவங்க கொஞ்சம் வளர்ந்து இந்த மாதிரி வந்திருக்கு. சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடணும். நான் அதுக்காக தான் வேண்டிகிட்டு இருக்கேன். குட்டி பையனுக்கு யாருக்கும் வரக்கூடாது, நல்லபடியாக சாமி மலையேறிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு நேற்று ஈவினிங் எனக்கு. சரி, அந்த டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நானும் மைண்டுக்குள்ளே சில சா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து வாராகி அம்மன் வந்து ரொம்ப பிடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சொல்லிகிட்டே இருக்கேன். அம்மாவை வந்து சொல்லி அந்த நம்ம அந்த சாமியோட பேர் சொல்லி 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 மந்திரம் மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து நான் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். இவளுக்கு இந்த மாதிரி நடந்துடுச்சு. எதுக்காக என்னாச்சு எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எனக்கு என்னென்ன நடக்குதோ டே பை டே வந்து உங்கள் கூட தான் நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து நானும் காலையிலேருந்து த்ரீ டேஸாக சாப்பிட்றதில்ல. ஏன் தெரியல, ஒர்க்கு குழந்தைய பார்த்துக்கணும், சீக்கிரம் எழுந்து எழுந்து ஒரு மம்மி ஒரு நூறு முறையாவது என்னை நிற்க வச்சு பார்த்துறீங்க, குறையுதா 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 அப்படின்னு சொல்லிட்டு குழந்த சொல்லிகிட்டே இருப்பாள். நான் அப்பப்போ பார்த்துட்டே இருப்பேன். அவளுக்கு கம்மியாக இருக்கா, கையில் ஃபேஸில் நெக்கில் எல்லாம் கம்மியாக இருக்கான்னு பார்த்துட்டே இருப்பேன். அவனையும் ஹேண்டில் பண்ணணும். அவனுக்கு கோல்டு, அவனுக்கு கோல்டுன்னு தெரியாமையே வந்து கொய்யாக்கா அதெல்லாம் சாப்பிட்றாரு, இரும்புறாரு. தூங்க வச்சுட்டு இப்போ தான் வந்தேன். இரும்புறாரு. நான் அவரை போய் டேக் கேர் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவனையும் ஹேண்டில் பண்ணணும், பாப்பாவும் ஹேண்டில் பண்ணணும், ரியாவும் ஸ்கூல் அனுப்பணும். எல்லாமே நான் ஒரு ஆள் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். அது கொஞ்சம் அப்பப்போ மைண்ட் டிஸ்டர்பிங்காக இருக்கும். எல்லாமே நம்மளை பசங்களுக்காக அப்படின்னு நினைக்க சொல்ல எனக்கு எதுவுமே பிரச்சனையாகவே இருக்காது. அதனால் வந்து காலப்போக்கில் ஹாப்பியாக இருக்கிற வரைக்கும் என் பசங்களோட சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. உங்கள் பார்க்குறவங்களுக்கும் நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். Thank you.